கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலியில் காலை கதம்பம்.
இன்றைய காலை கதம்பத்தில் இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அவர்கள். ஆம், விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான பின்னணி என்ன என்ற கேள்விக்கு விடையாக உரையாற்ற வருகின்றார். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் Sivakami Shanmugasundaramத்தின் தமிழ் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிந்தனை. மண் பிள்ளையாரை ஆற்றில் கரைப்பது ஏன்? கோவில்களிலிருந்து கும்பாபிஷேகம் வரை அனைத்திலும் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் நமது முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். ஊர் நடுவில் இருக்கும் கோவிலின் கோபுரத்தின் கலசங்கள் இடி தாங்கியாக பலனளித்து வந்திருக்கிறது. கலசமும் அதனுள் இருக்கும் தானியங்களும் இந்த நலனை அளித்து வந்துள்ளன. இவற்றின் சக்தி 10-12 ஆண்டுகளில் குறைந்துவிடும். அதனால்தான் இந்த இடைப்பட்ட காலம் முடிந்த பிறகு கும்பாபிஷேகம் என்ற பெயரில் அவற்றை மாற்றி வந்துள்ளனர். அதே போல்தான் விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைப்பதும் ஆற்றில் நீர் தங்க வேண்டும் என்றும் நிலத்தடி நீர் ஆதாரம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் செய்யும் செயல்தான் இது. ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை கரைத்து கொண்டு போய்விடும். அதனால் அவ்விடத்தில் நீர் நிலத்தில் இறங்காமல் விரைந்து ஓடி கடலை சென்றடைந்துவிடும். ஐப்பசி மாதம் மழைக்காலம். மழை நீர் வீணாக கடலில் சென்று சேராமல் தடுக்கவும் நிலத்தடி நீர் உயரவும் அறிவியல் ரீதியாக வழிவகை செய்தனர். அதனால்தான் குறிப்பிட்ட ஆடி மாதத்திற்கும் மழைக்காலமான ஐப்பசி மாதத்திற்கும் இடையேயான ஆவணி மாத சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி வந்துள்ளனர். அன்று களிமண்ணால் பிள்ளையார் உருவம் செய்து 3 நாட்கள் முதல் 5 நாட்கள் வரை வழிபாடு செய்து பின்னர் ஆறு, குளம் மற்றும் கிணறு போன்ற நீர்நிலைகளில் கரைத்தார்கள். களிமண் உள்ள இடத்தில் நீர் கீழே பூமியுள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் அதிகரிக்கும். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தியின் போது விநாயகர் சிலைகளை களிமண்ணால் செய்து ஆற்றில் கரைத்து வந்திருக்கின்றனர் நமது முன்னோர்கள். ஆனால் ஏன் 3 அல்லது 5 நாட்கள் கழித்து ஆற்றில் கரைக்க வேண்டும்? ஈரமான களிமண் சீக்கிரம் கரைந்து நீரின் வேகத்தோடு அடித்துச் செல்லப்படும். சற்று காய்ந்த களிமண் அதே இடத்தில் படிந்து தங்கிவிடும். இதனால் நிலத்தடி நீர் அதிகரிக்கும். இதனால் ஆற்றில் வரும் நீரானது பூமியில் நிலத்தடி நீராக மாறி நமக்கான குடிநீர் பிரச்சனையை அடுத்த ஒரு வருடத்திற்கு தீர்க்கும். இதனால்தான் நமது முன்னோர்கள் விநாயகர் சிலைகளை ஆறு போன்ற நீர்நிலைகளில் மட்டும் கரைத்து வந்துள்ளனர்.
முன்னோர்களை போற்றுவோம், அவர்கள் சொன்னதை பின்பற்றி நலமோடு வாழ்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நேயர்களை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
ஆம், விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான பின்னணி என்பதை சிறப்பாக விளங்கப்படுத்தியிருந்தார் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. மிக்க நன்றிகளம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.